அண்ணன் சாட்டை துரைமுருகன் மாலை முரசு மக்கள் மன்ற அரங்கில் பண்ண ஒரு விஷயம் நாம் தமிழர் கட்சிக்காரங்களால் ரொம்ப ரெஸ்பெக்டாக பார்க்கப்படுது. அண்ணன் சாட்டை துரைமுருகன் மேலே மென்மேலும் வந்து மரியாதை நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு அதிகமாகுது. சீமானோட வளர்ப்புனா அது சுத்தமான வளர்ப்புனா, சோரம் போகாத வளர்ப்புனா அது சாட்டை துரைமுருகன் தான் அப்படின்னு சொல்லி பல நாம் தமிழர் கட்சிக்காரங்க இந்த வீடியோ வந்து பரப்பிட்டே இருந்தாங்க. அதில் பாருங்கள், ஐயா தமிழரசன் இருக்கார்ல நெறியாளர், அவர் வந்து எல்லாத்துக்குமே சால்வு வந்து போடுறாரு. அதில் அதிமுக சேர்ந்த அண்ணன் பரமசிவம் அவர்களுக்கு வந்து சால்வை போடுறாங்க. அதே மாதிரி ஐயா பாலச்சந்தர் அவருக்கும் வந்து சால்வை வந்து போடுறாங்க. அதே மாதிரி இப்ராஹிம் ராவுத்தருக்கும் சால்வை வந்து போடுறாங்க. அதே மாதிரி அதிமுக வந்த வந்து தவெக கும்பல் எல்லாத்துக்குமே வந்து அவங்க சால்வை வந்து போடுறாங்க. அப்போ அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கும் சால்வை போடுறாரு அண்ணன் தமிழரசன். அப்போது அவர் என்ன பண்ணுறாரு பாருங்க சாட்டை துரைமுருகன், அதை வந்து கையில் வாங்கிக்கிற இதுதான்டா வந்து சீமானோட வளர்ப்பு. நாம் தமிழர் கட்சியில் இருக்க ஒரு ஒருத்தனும் அந்த ஒரு சால்வு அணிகிற கலாச்சாரம் நம்மளுக்கு கிடையாது. சும்மா சால்வு அணிகிறது, மாலை போட்டுக்கிறது, தங்களை பெரிய ஆள் மாதிரி அந்த இது பண்ணிக்கிறது, அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கக்கூடாது. ஆனால் நான் சீமானே இப்போ சால்வை வந்து போடுவாங்க, மாலை வந்து போடுவாங்க, அதெல்லாம் வேணாண்டா, இந்த இதெல்லாம் இது பண்ணாதீங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லுவார் தம்பிகள்கிட்ட. அதே மாதிரி அண்ணன் சீமானோட வளர்ப்பில் ஒரு சுத்தமான ஒரு வளர்ப்பு யாருன்னா அண்ணன் சாட்டை துரைமுருகன் தான். இந்த வீடியோ வந்து போட்டு இணையத்தில் செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அண்ணன் சாட்டை மேலே ஏற்கனவே நம்மளுக்கு வந்து ஒரு மரியாதை இருக்கும். இவர் தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறாரு, திராவிட எதிர்ப்பு பேசுகிறாரு, சங்கியில் ஓட விடுறாரு, அதே மாதிரி கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கார். என்னதான் இவரை வந்து சிறையில் போட்டு முடக்கினா கூட இவர் நினச்சிருந்தா அதிமுக பாஜக இந்த பக்கம் போயிருக்கலாம். நான் எனக்கு திமுக மட்டும் தான் எதிரி, இப்போ இந்த உடல்நிலை தமிழ் பிரியகுமார் பாரிசாலன் மாதிரி இந்த பக்கம் போயிருக்கலாம், அதிமுக சைடு ஜம்ப் பண்ணியிருக்கலாம், பாஜக சைடு ஜம்ப் பண்ணியிருக்கலாம். ஆனால் அப்படிலாம் கிடையாது. நான் சீமானுக்காக தான் அரசியலுக்கு வந்தேன், சீமானை பார்த்தா அரசியலுக்கு வந்தேன், தமிழ் தேசியம் தான் என்னுடைய அரசியல், தமிழ் தேசியம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தான், அதே மாதிரி என்னுடைய தலைவர் அப்படின்னா அது வந்து தலைவர் தான் அப்படின்னு சொல்லி இருக்கார்ல கொள்கை பிடிப்போட, அதுக்காகவே நம்ம அவர் மேலே ரெஸ்பெக்ட் பண்ணி ரெஸ்பெக்ட் நம்மளுக்கு வந்து சாட்டை அண்ணன் மேலே இருக்குது. இந்த சம்பவம் இன்னும் நாம் தமிழர் கட்சிக்கிட்ட வந்து மிகப்பெரிய ஒரு ரெஸ்பெக்டையும் ஒரு மரியாதையும் சாட்டை மேலே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த செய்தி, ஜெயிக்கல அவர் வந்து கிளம்பிட்டாருங்க டெல்லி. அதாவது நாளைக்கு தான் விசாரணை, பத்தொன்பதாம் தேதி. இன்றைக்கே போ போன தடவை வந்து பன்னெண்டாம் தேதி வச்சு காலையில் தான் வந்து போனார். ஏழரை கிளம்பி வந்து தனி ஃப்ளைட்டில் போனார். இந்த இந்த தடவை என்ன பண்ணுறாருன்னா முன்னாடியே கிளம்பி வந்து போயிட்டார். ஏன்னா சிபிஐ வந்து பொங்க வைக்க போகிறாங்க அண்ணன் விஜய்க்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஏற்கனவே சாட்டை வந்து சொன்னார் இல்லையா, நம்ம போஸ் வெங்கட்டுக்கு வந்து அறந்தாங்கியில் பொங்கல், அதே மாதிரி ஐயா பாலச்சந்திரத்துக்கு வந்து கர்நாடகத்தில் பொங்கல், அண்ணன் பரமசிவத்துக்கு வந்து திண்டுக்கல்லில் பொங்கல், அதே மாதிரி ஸ்ரீராமுக்கு வந்து சென்னையில் பொங்கல், நெறியாளர் தமிழரசனுக்கு வந்து சென்னையில் பொங்கல், எனக்கு திருச்சியில் பொங்கல், ஆனால் நம்ம விஜய்க்கு வந்து டெல்லியில் பொங்கல், அது சாதா பொங்கல் இல்லை சிபிஐ பொங்கல் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அதே மாதிரி அடி உதையும் கலந்து வச்சா அது வந்து போக்கிரி பொங்கலடா, விஜய்க்கு வந்து சிபிஐ பொங்கல் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி விஜய்க்கு வந்து சிபிஐயில் பொங்க வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். உலகத்திலே சிபிஐயில் போய் எனக்கு வந்து பொங்கல் லீவ் கொடுங்க, நான் பொங்கலை கொண்டாடணும்னு கேட்ட ஒரே ஒரு தற்கொலை இருக்காருன்னா அது வந்து உச்சா நடிகர் விஜய் தான். சரி, அப்படி லீவ் லெட்டர் கேட்டு பொங்கல் கொண்டாடணும் அப்படின்னா கிடையாது. ஆனால் சாட்டை அதுக்கு வீடியோ போகிறார். ஏயா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான பொங்கலை கொண்டாடுறாரு, எடப்பாடி கொண்டாடுறாரு, நம்ம ஸ்டாலின் அவர்கள் கொண்டாடுறாங்க, எல்லாம் கொண்டாடுறாங்க. இவர் மட்டும் பொங்கல் கொண்டாட மாட்டார், ஆனால் பொங்கலுக்கு லீவு வேறு மட்டும் கேட்பார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, இப்போ வந்து டெல்லிக்கு வந்து போகிறாரு. இதில் என்னென்னா சிபிஐ வந்து என்ன பண்ண போகிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னே தெரில. ஒரு வேளை கைது பண்ணுவாங்களா? பல பேர் கேட்டாங்க, தம்பி இது வந்து ஒரு கண் துடைப்பு அப்படின்னு சொல்லி. அதான் எதுவுமே தெரியாத அளவுக்கு ஒரு கண் கட்டி விட்ட மாதிரி இருக்குது. ஆனால் போன தடவை சிபிஐ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, விஜய்கிட்ட நீங்கள் ஏன் விஜய் பன்னெண்டு மணிக்கு வரேன்ட்டு ஏழு மணிக்கு வந்தீங்க, இரவு நேர ஷூட்டிங் எடுத்தீங்களா? இதான் முக்கியமான கேள்வி. ஏன் ஏழு மணிக்கு வந்தீங்க, இரவு நேர ஷூட்டிங் எடுத்தீங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்டு மடக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மனித சங்கிலி போட்டு உள்ளே வந்து அந்த கூட்டம் நீங்கள் வர்றீங்க அப்படின்னா அந்த கூட்டம் அதிகமாக காமிக்கணும், மாஸ் க்ரௌடு காமிக்கணும். கரூரில் செந்தில் பாலாஜி காட்டினதை விட ஒன்றரை லட்சம் பேரை விட உனக்கு கூட்டம் அதிகமாக வச்சு காமிக்கணும்னு அந்த மக்கள் வெளியே போகாமல் இருக்க நீ வந்து மனித சங்கிலி போட்டியா, அந்த இடத்துல ஷூட்டிங் நடத்தினியா அப்படிங்கிறதுக்கு உண்டான ஃபுட்டேஜை வச்சுக்கிட்டு விஜய்கிட்ட கேட்குறாங்க. அது ஒன்று சங் மனித சங்கிலி போட்டியா இல்லையா அப்படின்னு. இந்த அசாசின் வந்து உனக்கு வந்து எப்போ தெரியும், ஏன் வந்து வண்டி அந்த இடத்துல உள்ளே விட்ட அப்படிங்கிற இந்த மாதிரியான பல கேள்விகள் விஜயால் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு கிட்டத்தட்ட நூறு கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. எப்படி வந்து நீ ஏன் வந்து ஓடி போன, அங்கே வந்து இவ்வளோ பெரிய நடந்துருச்சு, முப்பது பேர் சொல்கிறாங்க, ஏன் ஓடி போனான்னு பல கேள்விகளை போன தடவை வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. அப்போ இந்த தடவை இன்றைக்கான நாளைக்கான விசாரணையில் கண்டிப்பாக விஜயை போட்டு துவ துவன்னு துவைப்பாங்க. அதுலேயும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் போயிருக்காரு ஒம்பதுலேருந்து பதினொன்று வரையும் தரைத்தளத்தில். அடுத்து இந்த பல படங்களை வடிவேல் படத்தை கூட சிபிஐ எப்படி விசாரிப்பாங்கன்னு தெரியுமில்ல, அதே மாதிரி பத்தாவது மாடியில் கொண்டு போய் வச்சு கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம், மூணு மணி நேரம் அஃபீஷியலாக, அதுக்கப்புறம் மூணு மணி நேரம் அன்அஃபீஷியலாக வந்து விஜய் விசாரித்து விஜயை போட்டு பொழந்திருக்காங்க. அதாவது விஜயுடைய அந்த, ஏன்னா அவங்க எல்லா ஆதாரம் வச்சுக்கிட்டு தான் விஜய்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவ்வளோ கேள்வி கேட்டு விஜய் என்ன பண்ணுறாங்க, முடிச்சு விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதில் இவ்வளோ நெருக்கடி போயிட்டு இருக்குங்கள, இவ்வளோ தூரம் விஜய் வந்து சிபிஐ என்ன பண்ணுறாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தற்கொலை கூட்டம் அனில் கூட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போ நாற்பது பேர் இறந்தது காரணம் வந்து விஜய்னு சொல்லி பல பேர் சொல்கிறாங்க. அது எப்படி அவர் காரணமாக இருக்க முடியும்? இப்போ அழகர் கோயிலில் திருவிழா நடக்குது. அப்போ அழகர் கோயிலை இப்போ அழகர் சாமியை பார்க்க அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கள்ளழகர் திருவிழாவில் அவ்வளோ கூட்டம் வந்து கூடுறாங்க. அப்போ அந்த கூட்டம் கூடணுன்னா அதில் யாரோ இறந்துட்டா அதுக்கு வந்து கள்ளழகர் சாமி மேலே பழிய போட முடியுமா? அது மாதிரி தான் விஜய் மேலே எப்படி பழிய போட முடியும்? விஜயை பார்க்க வந்து இறந்து போயிட்டாங்கன்னா அதுக்கு வந்து விஜய் காரணம் இல்லை, சரியாக பாதுகாப்பு கொடுக்குற கொடுக்காம இருந்த காவல்துறை மேலே தான் காரணம்னு இப்படி அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு வாத திறமையை வந்து வைக்கிறாங்க. இவங்க எல்லாம் வக்கீலுக்கு படித்து வக்கீலாக இருக்காங்க போல இருக்குது. அதாவது அழகர் கோயில் அசம்பாவிதம் நடந்தால் அதுக்கு வந்து அழகர் காரணம் இல்லை, போலீஸ் தான் காரணம், பாதுகாப்பு கொடுக்காத போலீஸ் கவர்மெண்ட் தான் காரணம். அதே மாதிரி தான் விஜய் வந்திருக்காரு, அவர் ஒரு சாமி மாதிரி, அவரை பார்க்க வந்து இறந்து போனால் அதுக்கு காரணம் யார், இந்த இந்த த தமிழ்நாடு அரசு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம என்ன கேள்வி கேட்க வேண்டியிருக்குன்னா, அட தற்கொலை பசங்களே, இதுவரை வந்து கள்ளழகர் கோயிலில் இந்த மாதிரி நடக்குது, வருஷம் வருஷம் நடக்குது, அங்கே யாராவது நாற்பது பேர் இறந்தாங்களா? ஏன் இறக்கலைன்னா அங்கே வர்றதுக்கு கொஞ்சமாவது ஒரு மனித நேயம், மனித பா மனிதனை எப்படி இருக்கணும் கூட்டம். ஏன்னா எல்லா கோயிலையும் கூட்ட நெரிசல் இருக்கும், அதே மாதிரி தான் திருப்பதியிலலாம் ஃபுல்லாக கூட்ட நெரிசல் இருக்கும். ஆனால் ஏன் யாரும் இறக்கலை? அதெல்லாம் வந்து மனித கூட்டம், இது வந்து மிருக கூட்டம். ஒரு மிருகம் என்ன பண்ணுன்னா சக மனுஷனை அது வந்து மிதிக்கும், அது வந்து பெராண்டி வைக்கும், அது வந்து நெருக்கும். அப்போது நீங்கள் வந்து மனித கூட்டம் இல்லடா, மிருக கூட்டம். இவங்கள எல்லா தப்பும் பண்ணிவிட்டு கடவுளை கேட்பீங்களா, சாமியை கேட்பீங்களா, ஏன் ஏன் விஜயை மட்டும் கேட்குறீங்க அப்படின்னு வாதத்தை வந்து எப்படி வைக்கிறாங்கன்னு பாருங்கள். இருக்கிறதுலே தமிழ்நாட்டு அரசியலுக்கும் தமிழ்நாட்டுக்கும் கேவலமான ஒரு கேடுகட்டாக ரசிக வெறி பிடிச்ச கூட்டம் இந்த கூட்டம் தான். மரத்தில் ஏறக்கூடாதுன்னு சொல்லி தெரியும். எந்த கள்ளழகர் போகிற யாராவது சாமியை பார்க்க போகிற யாராவது மரத்தில் ஏறுறாங்களா, போஸ்ட் மரத்தில் ஏறுறாங்களா, இல்லை வந்து கள்ளழகர் ரோட்டில் வர்றாரு அப்படிங்கிறனால, ஏன்னா சாமியை வந்து தூக்கிட்டு வருவாங்க இல்லையா, அந்த ஊர் முழுக்க சுற்றுவாங்க. அப்போது யாராவது போய் அந்த அந்த கள்ளழகர் அந்த இது மேலே ஏறுறாங்களா? நீங்கள் போய் தாண்டா அந்த விஜய் வர்றான்னா பஸ் மேலே ஏறுறீங்க. ஒருத்தன் விஜய் வர்றாரு, மரத்துலேருந்து வண்டி மேலே குதிக்கிறான். அப்போ தற்கொலை கூட்டம், மிருகத்தனமான கூட்டம். இந்த கூட்டம் தப்பு பண்ணிவிட்டு அப்போ அது காரணமானவங்க யாருன்னு சொல்லி சிபிஐ விசாரிக்கும் போது வாத திறமை வந்து வச்சுருக்கானுங்க இந்த கும்பல். அப்போ இந்த கும்பலுக்கு நம்ம திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்குது. ஏன் அப்படின்னா, அதை ஏன் நம்ம வீடியோ பேசிகிட்டே இருக்கோம் விஜய்க்கு எதிராக அப்படின்னா, இவங்க வந்து அரசியல் படுத்தாத கூட்டம், ஒரு ஆபத்தான கூட்டம். அதனால தான் அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து பேச போகிறாருங்க. மக்கள் மன்ற நிகழ்வுகள், மக்கள் அரங்க நிகழ்வில் ஒரு ஒரு சேனலையும் போகிறாரு. ஏன் இவங்க திருப்பி திருப்பி இப்போ தான் நாற்பத்தோரு பேர் இது ஆயிருக்கிறாங்க, இவங்க தான் பண்ணது, இந்த கும்பல் தான் கூட்டம் தான் சேர்ந்து எல்லாம் பண்ணது. ஆனால் திருப்பி அந்த அராஜகம் அட்டுழியம் குறைதானா? குறையிலைங்க. சாட்டையை பார்த்தோன்னே கதறானுங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க. யார் பேசினா கூட அந்த ஒரு கருத்தை கருத்தால் உள்வாங்க முடியல. இப்போ நாம் தமிழர் கட்சி தான் எல்லாரும் பேசுகிறீங்க, என்னென்னமா பேசுகிறீங்க, என்னென்ன வசப்படுறீங்க. அதில் அந்த அணைஞ்சது அப்படிங்கிற ஒரு சல்லியெல்லாம் வந்து சம்பந்தமே இல்லாமல் ஆமை கறிங்குது, மான் ஊறுகாங்குது, மேடையில் ஏறுற பேச்சாது. அப்புறம் விஜயலட்சுமி குறித்து வந்து அவர் என்ன பண்ணார் ரெண்டாயிரத்தி ஒம்போதில், எந்த ரூமில் இருந்தார், யார் கூட இருந்தார், அவர் வந்து இப்போ துப்பாக்கியில் பயிற்சி எடுத்தார் அப்படின்லாம் பேசுது. அப்போ அதே மேடையில் அந்த அனஞ்சித்தை நாம் தமிழர் கட்சிக்காரங்க அடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும், இல்லை இவங்க மாதிரி சண்டைக்கு போய் எவ்வளோ நேரம் ஆயிரும். ஏன்னா இவங்க வந்து அறிவார்ந்த கூட்டம். அவன் பேசுகிறான் அப்படின்னா அதுக்கு நம்ம அண்ணன் இடும்பாவனம் கார்த்தியோ, அங்கே இருக்கக்கூடிய சாட்டை துருமண்ணனோ, இல்லை வந்து அக்கா தாரிகா சல்மானோ, அதே மாதிரி அண்ணன் இசை மதிவாணனோ எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அண்ணன் களஞ்சியமோ அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறவங்க பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு மாண்பு, அந்த ஒரு அரசியல் ஒழுக்கம் இருக்கும். நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் பாருங்கள், ஒரு சின்ன அசம்பாவிதம் நாங்கள் ஒரு சரக்கு அடிக்கிறவன் தண்ணி அடிக்கிற எவனுமே இருக்க மாட்டான். இவனுங்க பூரா சரக்கை போட்டு எல்லாம் வந்து பண்ண வேண்டிய, அப்போ இவனுங்க ஒரு தற்கொலை கூட்டம். அப்போ இந்த தற்கொலை கூட்டத்தோட தலைவர் விஜய் வந்து வசமாக சிக்கிட்டார். ஆனால் என்ன நடக்குங்கிறது தெரில. ஒரு வேளை வந்து சிபிஐ வந்து கைது பண்ணுவாங்களா? நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரி ஜான் ஆரோக்கியசாமி தான் இப்போது வந்து சிபிஐ உடைய ஒரு ஃபோக்கஸில் இருக்கார், விஜய் ஒரு ஃபோக்கஸில் இருக்கார். என்ன வேணால் நடக்கலாம், யாரை வேணால் எப்போ வேணால் கைது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. இது ஒருத்தருடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.